வெற்றி வேணும்னா சிவபெருமானை வழிபடணும். காரணம், நம்முடைய உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஐம்பூதங்களுடைய நாயகன் அவர்தான். நீராக திருவானைக்காவலில் இருக்கார், நிலமாக காஞ்சிபுரத்தில் இருக்கார், நெருப்பாக திருவண்ணாமலையில் இருக்கார், காற்றாக காளஹஸ்தியில் இருக்கார், ஆகாயமாக சிதம்பரத்தில் இருக்கார். இப்படி ஆங்காங்கே இந்த பஞ்சபூதங்களும் பறந்திருக்கக்கூடிய இடங்கள்ல ஒவ்வொரு இடங்கள்லையும் சுவாமி வீற்றிருக்கிறார்ன்றது போலவே நம்ம உடம்புக்குள்ளேயும் சுவாமி பறந்து வீற்றிருக்கிறார். அப்படி அவர் நம்மளுடைய உடம்புக்குள்ளே இல்லை அப்படின்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூதங்கள் வேலை செய்யலைன்னா நம்ம இடத்துல உயிர் ஏது? அப்போ இந்த உயிர் தான் நமக்கு முக்கியம். இந்த உயிர் இருந்தால் தான் வெற்றி அடைய முடியும்னா இந்த உயிரும் தேவை, வெற்றியும் தேவை. உயிர் இல்லைன்னா வெற்றி அடைய முடியாதுன்னா இந்த உயிருக்கு நாயகனாக இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபட்டால் அந்த உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய பெருமான் நமக்குள்ளே இருந்து நமக்கு தேவையான அத்தனை விஷயங்கள்லையும் எல்லா இடங்கள்லையும் நமக்கு வெற்றி வாரி வழங்குவார். நாம் வழிபடுவதற்காக நாம் ரொம்ப சிரமப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஐந்து எழுத்து மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருந்தால் போதும். அதையும் நாம் உருகி உருகி நாம் சொல்ல சொல்ல பெருமானுடைய அருளுக்கும் நாம் நிச்சயமாக பாத்திரமாகும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் தேவையில்லை.